அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுக்குள் ஒரு புத்தன் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். புத்தனா? இது மேலே படத்தில் இருக்கின்ற அந்த புத்தனா எங்களுக்குள் இருக்கிறான் என்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். பல பேருக்கு அப்படிதான் எண்ணம் வரும். புத்தன்னாவே அநேக பேருக்கு என்னன்னா, இந்த படத்தில் இருப்பவரை தான் நினைக்கிறீர்களே தவிர அவர் பெயர் புத்தர் அல்ல, அவர் பெயர் சித்தார்த்தன். அவரை ஞானம் பெற்றதற்கப்பால் புத்தன் என்று அழைத்தார்கள். புத்தன்னா என்ன தெரியுங்களா? விழிப்படைந்தவன் பேர், விழிப்புணர்வு உள்ளவன் பேர், தன் உணர்வு உள்ளவன் பேர். இந்த பெயருக்கு பெயர் தான் புத்தன்னு பேர். அந்த புத்தன் உங்களுக்கு உள்ளேயும் இருக்கிறான். ஆனா என்ன வித்தியாசம்னா, அவருக்கு விழிப்பு நிலையில் இருக்கிறது. உங்களுக்குள்ள இருக்கிற புத்தன் தூங்கிய நிலையில் இருக்கிறான். இதுதான் வித்தியாசம். உங்களுக்குள்ள இருக்கின்ற புத்தன் தூங்கி கொண்டிருக்கிறார். உங்களுக்குள்ள ஒரு புத்தன் இருக்கிறான் என்பதையே முதலில் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா தெரிந்து கொள்வதில் ஆர்வம் கிடையாது. அந்த புத்தன் உறங்கிய நிலையில் இருப்பதை யார் விழிக்க வைக்கிறார்களோ அவன் ஞானத்திற்குண்டான படிகளில் ஏற ஆரம்பிக்கிறான். இன்னும் உண்மையை சொல்ல போனா, உங்களுக்குள்ள ஒரு கடவுள் இருக்கிறார், இறைவன் இருக்கிறான், ஆண்டவன் இருக்கிறான், தெய்வம் இருக்கிறது. ஆனா என்ன, அவருக்குள்ள இருக்கிற கடவுள் விழித்து கொண்டார், உங்களுக்குள்ள இருக்கிற கடவுள் தூங்கி கொண்டிருக்கிறார், அவர் உறங்கி கொண்டிருக்கிறார். அவரை விழிக்க வைப்பதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடவில்லை, அதுல ஆர்வமும் காட்டல. எமர்சன் என்ற தத்துவம் அது என்ன சொல்றாருன்னா, ஒரு பாழடைந்த கோயிலில் இருக்கின்ற இறைவனை போல மனிதர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ன சொல்ற. ஒரு பாழடைஞ்ச கோயில் எப்படி இருக்கும் பாருங்க, அதுக்குள்ள போனீங்கன்னா வவ்வால்கள் பறக்கும், ஆந்தைகள் இருக்கும், பாம்புகள் குடிகொண்டிருக்கும், பெருச்சலைகள் வாசம் செய்து கொண்டிருக்கும், விஷப்பூச்சிகள் அத்தனையும் அங்கே வாசம் செய்யும். அது பாழடைந்த கோயிலாக அது காணப்படும். இன்னும் இருண்ட ஒரு பகுதியாக அது இருக்கும், இருட்டான பகுதியாக இருக்கும். உங்களுடைய உள்ளம், உங்களுடைய மனம், உங்களுடைய அகமம் ஒரு பாழடைந்த கோயிலாக இருக்கிறது. அந்த பாழடைந்த கோயிலில் இருக்கின்ற இறைவனை போல உங்களுடைய இறைவன் இருட்டில இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். அது எவ்வளவு வார்த்தைகள் பாருங்க. இந்த வார்த்தைகள்ல எவ்வளவு ஆயிரம் விதமான அர்த்தங்கள் இருக்குது பாருங்க. உங்கள் மனம் கலங்கி போயிருக்கிறது, உங்களுடைய ஆன்மா அப்பழுக்காக இருக்கிறது. அதனால்தான் பரிசுத்த ஆவி என்று இறைவனை அழைத்தார்கள். நம்ம ஆவியெல்லாம் பரிசுத்தமா இல்லை, அசுத்தமா இருக்குது. அப்ப உங்களுக்குள் இருக்கின்ற அந்த உறங்கி கிடக்கின்ற, அந்த தூங்கி கிடக்கின்ற அந்த இறை நிலையை விழிப்பு நிலைக்கு கொண்டு வருவதற்குண்டான ஒரு வேலையில்தான் மனிதனின் அறிவு செயல்பட வேண்டும். இறைவன் எதுக்கு அறிவு கொடுத்தான்னா, அந்த அறிவின் மூலமாக ஒரு விழிப்புணர்வு பெற வேண்டும், ஒரு தன்னுணர்வு பெற வேண்டும். ஏன்னா நம்ம வந்தது எல்லாமே விழிப்பு நிலையில் இருக்கின்ற ஒரு இடத்திலிருந்து தான் நம்ம வந்தோம். ஆனா அப்படி வந்த நாம் அந்த விழிப்புணர்வை உறங்க செய்துட்டோம். நம்ம யாரு தெரியல, தெரிஞ்சிக்க விருப்பம் இல்லை, அதுல ஆர்வமும் இல்லை. மற்றவன் யாரு, அவன் என்ன பண்றான், ஏது பண்றான், அவனுடைய நடவடிக்கைகள் என்ன, அவனுடைய ரகசியங்கள் என்ன, அவனுடைய மர்மங்கள் என்ன, இப்படி உலகில் இருப்பவனை எல்லாம் நீங்க ஆராய்ச்சி செய்றீங்களே தவிர உங்களுக்குள் இருக்கின்ற அந்த புதையலை, அந்த பொக்கிஷத்தை, அந்த வைரத்தை கண்டுபிடிப்பதற்குண்டான வேலையில நீங்க ஈடுபடவே இல்லை. நீங்கள் மலர்ந்து விரிந்து மலர வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு மலர். ஆனா அந்த மலர் மலராமையே மொட்டாகவே இருக்கிறது. அந்த மொட்டாகவே வச்சிருக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறீங்க. அதை மலர வைக்கிறதுக்கு உண்டான எந்த விதமான ஒரு முயற்சியும் நீங்க எடுக்கிறது இல்லை.
அப்போ அந்த இருண்ட குகைக்குள்ள ஒரு சிறு வெளிச்சத்தை எடுத்துன்னு வந்தா போதும், அந்த குகையில இருந்த இருட்டுக்கள் எல்லாம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இருந்தாலும் அந்த இருட்டுக்கள் என்ன ஒரு நொடியில அது பறந்து ஓடிவிடும். அந்த பாழடைந்த அந்த கோயிலுக்குள் ஒரு தீப்பந்தத்தை எடுத்து சென்றால் உள்ள இருக்கிற எல்லா வவ்வால் ஆந்தைகளும் அந்த பாழடைந்த கோயிலை விட்டு வெளியேறிவிடும். அதுபோல நீங்கள் ஒரு வெளிச்சத்தை, அந்த முயற்சி என்ற வெளிச்சத்தை நீங்கள் உங்களுக்குள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்குள் இருக்கின்ற ஒரு புத்தன், அந்த இறைவன், அந்த தெய்வம் விழித்துக் கொள்ளும், எழுந்து கொள்ளும். எல்லா அவதாரங்களும் அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த இறைநிலையை, உறங்கி கிடந்த அந்த இறைநிலையை, இறை தன்மையை அவர்கள் விழிப்பு நிலைக்கு கொண்டு வந்தார்கள். அதனாலதான் அவர்கள் அவதாரங்களாக மாறினார்கள், ஆண்டவனுக்கு நிகரானவர்களாக மாறினார்கள். அவங்களால மட்டும் இல்ல, உங்களாலும் அது முடியும். ஆனா என்ன, நம்ம அதன் பக்கம் போவதே இல்லை. அது இருட்டா இருட்டாவே இருக்கட்டும், அது பாழடைஞ்சதாவே இருக்கட்டும், அந்த மனம் அழுக்காவே இருக்கட்டும், நான் அப்படியே வாழ்ந்து போயிடுறேன்னு அழுக்கு உடையை அணிந்து கொண்டு திரிகின்ற பிச்சைக்காரங்கள் மாதிரி நாம் மனசில் அழுக்குகளை நிரப்பிக்கொண்டு அக பிச்சைக்காரர்களாக வாழ்ந்து வருவதில் ஒரு ஆனந்தம் காண்கிறோம் இல்லையா? அது ஒரு சந்தோஷம். அடப்போப்பா, எதை போய் அதெல்லாம் யார் முயற்சி பண்ணினுக்கிறது, யார் செய்துனுக்கிறது, நமக்கு வாணா, நம்ம இப்படியே இருந்துடலாம், மனிதனாவே இருந்துடலாம், மனசு உள்ளவனாவே இருந்துடலாம், நமக்கு எதுக்கு இந்த வேலைலாம் அப்படி என்ற ஒரு குணத்தோடு ஒரு பாவனையோடு நீங்க வாழ்ந்து வர்றதுனால நீங்க யாருன்னு உங்களுக்கே தெரியல, அதை தெரிஞ்சுக்க முயற்சியும் பண்ணல. கடைசியில் என்ன பண்றீங்க, இறந்து போறீங்க. மறுபடியும் அதே இறைவன் என்ன பண்றான், மறுபடியும் அனுப்புறான், போப்பா நீ யாரு, நீ தெரிஞ்சுக்கணும் வா போ, இந்த முறையாவது தெரிஞ்சுக்கணும் வா போ ஆன்னு அனுப்புறான். ஆக உங்களுக்குள் இருக்கின்ற அந்த புத்த தன்மையை, புத்த நிலையை, அந்த இறைத்தன்மையை, இறை நிலையை உணர்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு சிறிதாவது ஒரு ஆர்வம் காட்டுங்கள். ஒரு சிறிய அந்த ஆர்வத்தினுடைய வெளிச்சம் பெரிய வெளிச்சமாக மாறி உங்கள் அகமானது அசுத்த நிலையிலிருந்து சுத்த நிலைக்கு வரும் பொழுது உங்களுடைய விழிப்பு தன்மையானது எழுந்து கொள்ளும். அப்பதான் நீங்க யாரு, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தன்மை என்ன, அந்த ஆளுமை என்ன, அந்த அறிவு என்ன, அந்த ஆற்றல் என்ன என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.